வணக்கம் நேயர்களே, வாருங்கள் இன்றைய சிந்தனையினுள்ளே செல்வோம். ஒரு நாள் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு தெருவில் சில நபர்கள் கூட பேசிக்கிட்டு இருந்தாராம். அப்போது பக்கத்து தெருவில் ஒருத்தர் இறந்துட்டார். அந்த இறந்தவரை அடக்கம் செய்வ செய்வதற்காக எல்லாரும் அவரை தூக்கிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்களாம். அது முஸ்லீம்களுடைய பாரம்பரியப்படி என்ன செய்யணுமோ அது மாதிரி செஞ்சு அவரை அடக்கம் பண்ணுறதுக்காக, நல்லடக்கம் பண்ணுறதுக்காக கொண்டுக்கிட்டு போனாங்களாம். அதை வந்து நபிகள் நாயகம் பார்த்தாங்களாம். பார்த்துட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாருல்ல, அவரு அவங்கள்ட்ட கேட்டாராம், இதோ இறந்து போகிறாரே, அவருடைய தவறுகளையும் அவர்கள் செய்த பாவத்தையும் அவர்கள் இனிமேல் திருத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நபிகள் நாயகம் பேசிக்கிட்டு இருந்த நபர்கள்ட்ட கேட்டாராம். அதுக்கு அந்த நபர்கள் சொன்னாங்களாம், அது எப்படிங்க, அவருக்கு இன்னமும் வாய்ப்பு இல்லை, அவர் தான் இறந்துட்டாரே அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு நபிகள் நாயகம் சொன்னாராம், அவருக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாராம். இதை விட இவ்வளவு அருமையாக சுருக்கமாக வேற யாராலையும் எங்கேயும் இந்த செய்தியை சொல்லவே முடியாது. அருமையான செய்தி, ஆனால் ரொம்ப நாசுக்காக ஒரு சின்ன சுருக்கமாக எவ்வளவு அருமையாக சொல்லியிருக்காரு பாருங்க. நாம் சாக போகிறோம், அது நமக்கு தெரியும். ஆனால் எப்போ எப்படி யாருக்கும் தெரியாது. அது சஸ்பென்ஸ் இல்லையா எல்லாருக்குமே. அடுத்த நிமிஷமாக இருக்கலாம், அடுத்த வருஷமாக இருக்கலாம், இல்லை நூறு வருஷத்துக்கு அப்புறமா கூட இருக்கலாம், தெரியாது. ஆனால் சாக போகிறோம், அது மட்டும் தெரியும். நாம் செத்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய பாவங்களையும் நம்மளுடைய தவறுகளையும் நம்மளால் திருத்த முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா வாய்ப்பு இல்லை, முடிஞ்சு போச்சு, டைம் முடிஞ்சிருச்சு. பரீட்சை வந்துட்டு பரீட்சை நேரத்தில் ரெண்டரை மணி நேரம் பரீட்சைன்னா அந்த நேரத்தில் தான் நம்ம எழுதி ஆகணும். நாம் மட்டும் மூணு மணி நேரம் எழுதுகிறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம் இதை படித்து அதை படித்து என்ன பண்ண போகிறோம்? பரீட்சையே முடிஞ்சு போச்சே, நம்மளால் படிக்கவே முடியாது. படித்தாலும் பலன் இல்லாமல்ல போகுது. அந்த நபிகள் நாயகம் எவ்வளவு அருமையாக சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. இறந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய பாவங்களை திருத்திக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் நாம் இப்போ இப்போ இன்னைய நிலைமைக்கு நாம் உயிரோடு இருக்கிறோம், அதுதான் உண்மை. இப்போ நாம் உண்மை இருக்கிறதுனால, உயிரோடு இருக்கிறதுனால நம்ம நம்மளுடைய தவறுகளை இப்போவே திருத்திக்கிட்டாகணும். இப்போ திருத்திக்கிட்டோம்னா நாம் இறக்கிறத பற்றி கவலைப்பட தேவையில்லை, இல்லைங்களா? உண்மை தானே அது. இப்போ நமக்கு வாய்ப்பு இருக்குது, இப்போ நம்ம உயிரோடு இருக்கிறோம். அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். பாவங்கள் இனிமேல் செய்யாமல் இருக்கணும். செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமாக ஏதாச்சும் செய்யணும். ஏன்னா முடிஞ்சதை வந்துட்டு நம்மளால் மாற்ற முடியாது, அதுக்கான பரிகாரம் செய்யலாம். வரப்போகிறது அது நம்ம பார்த்து யாருக்கும் பாவம் பண்ணாமல் நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழணும். அடுத்தவங்க வயிற்றுல அடிக்கக்கூடாது, பங்காளி துரோகம் பண்ணக்கூடாது, பணத்துக்காக அடுத்தவனை ஏமாற்றக்கூடாது. குறிப்பாக துரோகம்னாலே அது தவறு தான். குறிப்பாக பங்காளி துரோகம்னு சொல்கிறாங்க. யாருடைய வயிற்றுலையும் நாம் அடிக்கக்கூடாது. ஒருத்தவன் வயிறு எரிஞ்சு நாம் ஒரு வேளை சோறு திங்கணும்னா அந்த சோறை திங்காமலே இருக்கணும், பரவாயில்ல. இன்னொருத்தவனோட வயிற்றுச்சலை கொட்டிக்கிட்டு தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நம்ம எந்த சூழ்நிலையிலையும் நினைக்கவே கூடாது. அது தவறு. அந்த தவறை நம்ம உயிரோடு இருக்கிறப்ப தான் மாற்றிக்க முடியும். கண்டிப்பாக இறந்ததுக்கப்புறம் நம்மளால் நம்மளோட பாவங்களை எந்த விதத்துலையும் சரி செஞ்சிக்க முடியாது. நேயர்களே, மிக்க நன்றி. மேலும் நம்மளுடைய பொது சிந்தனை தொடரும்.